Hi hello friends, welcome to my channel. என்னால் முடிந்தது, நான் தான் உங்கள் கண்ணன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அறநூல்களை பற்றின செய்திகள் தெளிவாக நம்ம பார்த்துட்டு வரோம் நம்ம சேனலில். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னா 40 அப்படிங்கிற நூலை பற்றின தெளிவான செய்திகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள அறநூல்கள் செய்திகள் அதை நீங்கள் படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம பிளேலிஸ்ட்டில் எல்லா நூல்களுமே ஆட் பண்ணியிருக்கேன். அதில் போய் நீங்கள் எப்போ வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் TNPSC group 4க்கு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அதாவது பிகினராக இருந்தீங்கன்னா இந்த நூல்களை பற்றின பேசிக்ஸ் கொஸ்டின்ஸ் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நான் உண்மையாகவே சொல்கிறேன், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அதோட பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னா 40 ஒரு நூலை எடுத்து படிக்கிறோம்னா ஸ்டார்டிங்கில் அந்த நூலோட பேர் இன்னா 40 அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இன்னா 40ன்னு இருக்குது. 40னா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், 40ன்னு தெரியும். அப்போ இன்னா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே நூலோட பாதி தெரிஞ்சுக்க மாதிரி. இன்னா அப்படிங்கிறதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா துன்பம் அப்படிங்கிறதான் இன்னா அப்படிங்கிறதோட பொருள், துன்பம். அப்போ பாதி முடிஞ்சிருச்சு. அப்போ 40 துன்பம் 40 அப்படிங்கிறது தெரியுது. இன்னும் உள்ளே இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஃபுல்லாக புரிஞ்சிடும். வாங்க பார்க்கலாம். இன்னா 40 நூலின் ஆசிரியர், அதாவது ஃபஸ்ட்டு ஒன்றில் கேட்டிருக்கேன். இன்னா 40 நூலின் ஆசிரியர், அதாவது ஒரு நூலுன்னு இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து ஒருத்தர் எழுதியிருப்பார், அவர் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதை எழுதினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர் அப்படிங்கிறவர் தான் இந்த இன்னா 40 அப்படிங்கிற நூலோட ஆசிரியர், அதை எழுதினவர். செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அந்த நூலோட ஆசிரியர் எந்த சமயத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சமயம் அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சு. இப்போ வந்து ஜாதி அப்படிங்கிறது இருக்க மாதிரி அங்கே சமயம் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. ஸோ அவர் எந்த சமயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இவர் சமய பொது நோக்கு உடையவர். அதாவது இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஜாதியே வேண்டாம் அப்படின்னு இருக்கிறவங்க மத்தியில் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சமய பொது நோக்கு உடையவர். அதாவது எனக்கு எந்த சைவமும் எந்த சமயமும் வேண்டாம், நான் சமய பொது நோக்கு உடையவராக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னவர் தான் கபிலர். ஓகே, தேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னா 40 சங்கம் மருவிய காலத்தை சார்ந்தது. அதாவது இந்த நூல் வந்து சங்கம் மருவிய காலத்தை சேர்ந்தது அப்படிங்கிறதான் மூணாவது ஒன்று கொடுத்துருக்கேன். ஃபோர்த் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னா என்பதன் பொருள் துன்பம். அதாவது நம்ம பார்த்துட்டோம், நூலோட ஹெட்டிங் பார்க்கும்போதே நம்ம பார்த்துட்டோம் இன்னா அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னென்னு பார்த்தோம், துன்பம் அப்படிங்கிறத பார்த்து முடிச்சாச்சு. ஸோ இது நமக்கு தெரிஞ்சதான். துன்பம் பற்றிய 40 பாடல்களை கொண்டதுதான் இன்னா 40. அதாவது நான் சொல்லியிருந்தேன், ஒரு நூலோட ஹெட்டிங்கை படித்தாலே பாதி தெரிஞ்ச மாதிரி. அப்போ பாருங்கள், துன்பம் பற்றிய 40 பாடல்களை கொண்டதான் இன்னா 40. இன்னா 40 துன்பம் 40ன்னு நான் சொன்னேன். அப்போ பாருங்கள், துன்பத்தை பற்றிய 40 பாடல்களை கொண்டது தான் இன்னா 40. அவ்வளோதான், முடிஞ்சுது. 6 பார்த்தீங்கன்னா கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. அதாவது இந்த நூல் வந்து எந்த நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. அதே மாதிரி கபிலர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டாலும் இவரோட காலம் என்னன்னு கேட்டாலுமே 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இன்னா 40 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. அதாவது இன்னா 40 ஒரு நூலுன்னு தெரியும். அந்த நூல் வந்து எந்த நூல்கள் கீழே வரும்? 18 கீழ்கணக்கு அப்படிங்கிற நூல்கள் கீழே ஒன்று தான் வரும்.
ஒன்பதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்பம் தரும் நிகழ்வுகளின் தொகுப்பு இன்னா 40. சாரி, இதில் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். இது துன்பங்கிறதுக்கு இன்பம் போட்டுட்டேன், அதனால் ஒன்றும் இல்லை. துன்பம் தரும் நிகழ்வுகளின் தொகுப்பு தான் இன்னா 40. அதாவது இன்னா 40ன்னு சொல்லிட்டோம். 40 துன்பங்களை பற்றி கூறக்கூடிய 40 பாடல்களை கொண்டது தான் இன்னா 40. அதில் எப்படி இன்பம் வரும் அப்படிங்கிறது தப்பு தான். ஸோ துன்பம் தரும் நிகழ்வுகளின் தொகுப்பு தான் இன்னா 40. பத்தாவது கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னா 40இல் உள்ள மொத்த பாடல்கள், அதாவது இந்த நூலில் உள்ள மொத்த பாடல்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 40 + 1. அது என்னடா 40 + 1ன்னு பக்கத்தில் போட்டிருக்கே, அது என்னன்னு கேட்டிங்கன்னா மொத்தம் 40 பாடல் இருக்குது. அதில் ஒரு பாடல் தனியாக நான் போட்டிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து. எந்த நூல் பார்த்தாலுமே ஃபஸ்ட்டு கடவுள் வாழ்த்து பாடும், அதுக்கப்புறம் தான் மீதி எல்லா பாடலுமே வரும். கடவுள் வாழ்த்தை சேர்த்தால் 41 பாடல்களை கொண்டது. கடவுள் வாழ்த்தை சேர்க்காமல் 40 பாடல்களை கொண்டது. அதாவது நீ தான் சொல்லிட்டே மறுபடியும் ஏன் மறுபடியும் கீழே எழுதியிருக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உழப்பக்கூடாது, தெளிவாக இருக்கணும். ஸோ அதனால் நமக்கு டைம் எல்லாம் வேஸ்ட் ஆகலை. கடவுள் வாழ்த்தை சேர்த்தால் 41 பாடல், கடவுள் வாழ்த்தை சேர்க்காமன்னா 40 பாடல்கள். இது ஈஸியாக புரிஞ்சுக்கிற வேண்டியதான். ஸோ எழுத்து வாக்கியத்தில் பார்த்தா நமக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக புரியும். ஸோ அதனால தான் நான் எழுதியிருந்தேன். 13வது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடலிலும் 4 கருத்துக்களை கொண்டது. அதாவது ஒவ்வொரு பாடல்லையுமே 4 கருத்தை கொண்டிருக்கு அப்படிங்கிறதான் இந்த இது 13வதுல கேட்டிருக்குது. 14வது என்னென்னு பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்திலும் இன்னா சொல் உள்ளது. அதாவது கடவுள் வாழ்த்துல கூட இன்னா சொல் இருக்குது. அதாவது இன்னான என்னது துன்பம் சொல்லியிருந்தாங்க. கடவுள் வாழ்த்தை கூட துன்பம் அப்படிங்கிற சொல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன துன்பம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். கடவுள் வாழ்த்து சிவன், பலராமன், திருமால், முருகனை பற்றியது. அதாவது கடவுள் வாழ்த்துல எந்த கடவுளை பற்றி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில நூல்களில் ஒரு நூலை பற்றி தான் படிச்சிருப்போம். அதாவது திருமால் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம் ரீசெண்டாக. இதில் பார்த்தீங்கன்னா 4 கடவுள் இருக்காங்க. யார் யாருன்னு பாருங்கள், சிவன், பலராமன், திருமால், முருகன். அதாவது இந்த 4 கடவுளை பற்றினது தான் இந்த நூலோட கடவுள் வாழ்த்து. 16வது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்தில் சிவன், பலராமன், திருமால், முருகன் கடவுளை வணங்காமை துன்பம் என்கிறார். அதாவது கடவுள் வாழ்த்துல கூட இன்னா அப்படிங்கிற சொல்லு வருதுன்னு சொல்லியிருந்தோம். அது எதுக்காக வருதுன்னு இதில் பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா சிவன், பலராமன், திருமால், முருகன் இந்த 3 கடவுளையுமே நம்ம வணங்கினா கூட துன்பம் அப்படிங்கிறாது. ஸோ இதுக்கு தான் இன்னா அப்படிங்கிற வார்த்தை கூட கடவுள் வாழ்த்துல வந்திருக்கு. 17வது என்னன்னு பார்த்தீங்கன்னா 40 என பெயர் பெற்ற நூல்கள். அதாவது 40 இன்னா 40ன்னு சொல்லியிருந்தோம். இதே மாதிரி 40 அப்படிங்கிறது எந்தெந்த நூலில் வருது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். மொத்தம் 4 நூல்கள் இருக்குது. அதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கார் 40, ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா களவழி 40, மூணாவது ஒன்று பார்த்தீங்கன்னா இன்னா 40, நாலாவது ஒன்று பார்த்தீங்கன்னா இனியவை 40. இந்த 4 40 அப்படிங்கிற பெயர் பெற்ற வந்த நூல்கள். 18வது என்னன்னு பார்த்தீங்கன்னா கார் 40ம் களவழி 40ம். அதாவது ஃபஸ்ட்டு 2 40 இருக்குல்ல, அது வந்து அகம் புறம் ஆகிய இரண்டையும் பற்றியது. அகம் புறம் இந்த ரெண்டையும் பற்றினது தான் கார் 40ம் களவழி 40ம். அப்போ மீதி 2 இருக்குது பாருங்கள், இன்னா 40ம் இனிய இனியவை 40. அது பார்த்தீங்கன்னா அறத்தை மட்டும் பற்றுது. அதுக்கு மேலே உள்ளது பார்த்தீங்கன்னா அறம் புறம் இந்த ரெண்டை பற்றினது. கீழே பார்த்தீங்கன்னா அறம் அப்படிங்கிற ஒன்றை மட்டும் பற்றினது. ஸோ ஓகே, லாஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்நூல் 164 கூடா செயல்களை பற்றி கூறுகிறது. அதாவது இந்த நூல் வந்து 164 கூடா செயல்கள். கூடா செயல்களை என்னென்னு பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாது, இதெல்லாம் நம்ம செய்யவே கூடாது அப்படிங்கிறத இந்த நூல் சொல்கிறது. கூடா செயல்னா அதான் 164 கூடா செயல்களை பற்றி இந்த நூல் வந்து கூறுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இனியவை 40 அப்படிங்கிறதுல அந்த நூலோட ஆசிரியர் அதை பற்றி தெளிவான டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தாச்சு. ஆனால் இன்னும் வர இதில் பார்த்தீங்கன்னா அந்த நூல்களோட இம்பார்ட்டண்டான பாடல், அந்த பாட்டில் என்னென்ன லைன் இருக்குது. ஏன்னா TNPSCயில் பார்த்தீங்கன்னா இதை கூட கேட்பாங்க சில டைம். அந்த நூலில் கேட்டிருக்க பாடல் லைனை கொடுத்துட்டு இந்த லைன் வந்து எந்த நூலில் வந்திருக்கு அப்படிங்கிறதான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஸோ அதனால் அப்படி தான் கேட்பாங்க. இது கூட எப்போவா சில டைம் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பேசிக்ஸ் நல்லா இருந்தால் தான் மேலே மேலே நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஸோ பேசிக்ஸ் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நான் பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் மிஸ்டேக்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.